பத்திரிகை வாயிலாக சொல்லுகின்ற பொழுது, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வந்த பொழுது புரட்சித் தலைவருடைய பெயரிலே என்னங்க நீங்க இருங்க வந்துடுறேன், குறுக்க வராதீங்க, ஏப்பா அதை அப்படியே நிறுத்துங்களா. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டா நூற்றாண்டா நூற்றாண்டு விழா வந்த பொழுது அவருக்கு சிறப்பு செய்கின்ற விதமாக, புகழ் சேர்க்கின்ற விதமாக நாங்களும் நாணயம் வெளியிட்டோம். அப்பொழுது நாங்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும் நானே நான் வெளியிட்டேன். அதை பற்றி சிறுமைப்படுத்தி பேசியிருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர். ஏதோ மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து வெளியிட்டால் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு புகழ் கிடைக்கும் என்ற தோரணையிலே பேசியிருக்கின்றார். அது சிறுபிள்ளைத்தனமானது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆக வரலாறு தெரியாமல் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுவது நிந்தையாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் இப்பொழுது இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பிறந்திருக்கிறார் என்றுதான் எனக்கு கிடைத்த தகவல். இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றவர். தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்தவர். கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் எம்ஜிஆர் அந்த அளவுக்கு பெயர் பெற்றவர், புகழ் பெற்றவர், பாரத ரத்னா விருதை பெற்றவர். இப்படி மக்கள் இடத்திலே மிகுந்த செல்வாக்கு பெற்ற புகழ் பெற்ற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த வரலாறு கூட தெரியாம நீங்க பிறப்பதற்கு முன்பாகவே ஆட்சியில் அமர்ந்த தலைவர் எங்களுடைய தலைவர் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, அது மட்டுமல்ல உங்களுடைய தலைவர்களாம் அப்பொழுது எந்த பதவியிலும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியேற்றிய பொழுது புதிய கட்சி அதிமுக கட்சியை துவங்கி மக்கள் செல்வாக்கு பெற்று முதலமைச்சரானார். மூன்று முறை முதலமைச்சரானார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். உங்களுடைய கட்சி தலைவர்களை போல அல்ல, பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி என்ற அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுடைய கட்சிகள்லாம் வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க. அது மறந்துவிட வேண்டாம். ஆகவே மற்ற கட்சியுடைய அடையாளத்தை வைத்து வெற்றி பெற்று மத்தியிலே ஆளுகின்றவர்கள் எங்களுடைய தலைவருக்கு புகழ் சேர்க்கின்ற அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா காஷ்மீர்ல யாரும் தெரியாது, ஜார்க்கண்ட்ல யாரும் தெரியாதுன்னாரு. இவருக்கு வரலாறு தெரியல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டத்தை இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தில் கடைபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி செய்து மக்கள் செல்வாக்கு பெற்ற புகழ்வாய்ந்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் என்பதை நேரத்தில் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அதிமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டியே அப்பெல்லாம் தெரியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்களோட கூட்டணி அமைச்சு தானே போட்டிட்டீங்க, சொந்த தொகுதியிலே தோத்து போயிட்டீங்களா? அதோடு அதிமுக கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில் பல்வேறு மசோதா மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு அதிமுக தேவை. அப்பொழுது அதிமுக நல்லா இருந்தது. இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது அதிமுக கெட்டதா தெரியுது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரட்டை வேடம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் கடன் இருந்தது. அதோட நான் முதலமைச்சர் வரைக்கும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது. கொரோனா காலம், ஒரு வருஷம் வருமானமே இல்லை. அப்பொழுது கூட நிறைய திட்டங்களை விளைய நிறைவேற்றணும். விலைவாசி உயரல, வரிகள் போடல, கொரோனா காலத்துக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணோம். அது இப்படிப்பட்ட ஒரு திறமையான ஆட்சி கொடுத்தோம். ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல வருகின்ற பொழுது ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இன்றைக்கு நூத்தி அறுபத்தி எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது இந்திய நாடு. அப்படி என்றால் கிட்டத்தட்ட நூத்தி பதிமூணு கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி ஏற்படுகின்ற பொழுது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன். இந்த பத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்க்கின்ற பொழுது, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்க்கின்ற பொழுது அந்த பத்தாண்டுல கிட்டத்தட்ட நூத்தி பதிமூணு கோடி அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க. நூத்தி அறுபத்தி எட்டு கோடி இப்ப கடன் இருக்குது. அது என்ன திட்டத்தை கொண்டு வந்து இவ்வளவு கடன் வந்தது? ஏதோ இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நிறைய திட்டத்தை கொண்டு வந்தோம். எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. அதோட இங்க இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசிடமிருந்து எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாரா? எதுவுமே கொண்டாடல. ஒரு பொது திட்டம் கூட கொண்டாடல. தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தில் சொன்னார் கோயம்புத்தூர்ல, பாரதிய ஜனதா மத்தியிலே ஆட்சி அமைந்த உடனே ஐநூறு நாள்ல நூறு திட்டத்தை கொண்டாடினாரு. இப்ப எத்தனை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்? பூரா பொய், பேச பூரா பொய். இன்னைக்கு மைக் கிடைச்சா போதும், எந்த அளவுக்கு பொய் பேசணுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுகின்ற ஒருவர் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். பத்தாண்டு காலத்துல தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்குது. கல்வியிலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திருக்கின்றது. இந்தியாவிலேயே ரெண்டாயிரத்தி முப்பதிலே உயர்கல்வி அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். இது சாதனை இல்லைவா? மருத்துவத்துறையிலே சாதனை, கல்வியிலே சாதனை. இன்றைக்கு அவருடைய மத்திய அமைச்சரே நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு, இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு என்று அதிமுக ஆட்சி இருக்கும்போது சொல்லியிருக்காரு. இப்படி துறை துறை வாரியாக சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட பல்வேறு துறைகளில அதிமுக ஆட்சி இருக்கும்போது தேசிய விருதுகளை பெற்றுக்கிறோம். இன்னைக்கு உள்ளாட்சியில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம். சமூக துறையில் விருது, போக்குவரத்து துறையில் விருது, மின்சாரத்துறையில் விருது, சமூக துறையில விருது, இப்படி பல துறையில தேசிய விருதுகளை பெற்று திறம்பட ஆட்சி செய்த அரசாங்கம் என்ற நற்செ நற்பெயரை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நம்முடைய சேலம் மாவட்டத்தில் எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு கால்நடை பூங்கா இன்னைக்கு பூட்டி கிடக்குது, இன்னும் திறக்கல. பலமுறை சொன்ன இது நிறைவேற்றல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதிமுக ஆட்சி தான் கொண்டாந்தோம். மத்திய அரசு நிதி கிடையாது, முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதி. இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானும் அடிக்கல் நாட்டும் போது கூட இருந்த பிரைம் மினிஸ்டரோட, இன்ன வரைக்கும் அந்த திட்டம் துவங்கல. இதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னு சொன்னா எதுவும் கிடையாது. இது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் தானே. நீங்க மாநிலத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மத்தியிலே சொல்லி அதை வேகமாக விரைவாக அந்த பணியை முடிச்சு அதை நிறைவேற்றிக்கலாமே. இதே அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் மத்திய அரசு இருந்து பதினோரு மருத்துவக் கல்லூரி பெற்றோம். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட கொண்டு வரதுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சா அதை நாங்கள் நிறைவேற்றினோம். ஒரே ஆண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம் மருத்துவமனையோட. நாமக்கல்ல நான் இருக்கும்போதே ஒரே ஆண்டுல கட்டி முடிச்சு நான் ஒரு பகுதி திறந்தேன். இது அதிமுக சாதனை. வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக குறை சொல்வதை விட்டுவிட வேண்டும். சொல்லு,
சார், இப்ப சட்டம்
நேற்று சென்னையில நடந்த விழாவுல ராஜ்நாத் சிங் வந்து அரை மணி நேரம் கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசியதாகவும், அது அவர் வந்து ராஜ்நாத் சிங்கா பேசியிருக்க மாட்டாரு, மேலிடம் உத்தரவிட்டிருக்கும் ரஜினிகாந்த் பேசுறாரு. யார் மேலிடம் இப்ப கலைஞரை பத்தி புகழ்ந்து ராஜ்நாத் சிங்கை பேச சொன்னது யாரு? இதுல இதுல என்ன பாக்குறீங்க?
இதெல்லாம் அவர்கள் கேட்டால் தாங்க தெரியும், என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அது யார் உத்தரவு போட்டா யார் வந்து பேசுறாங்க என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் அறிவார்கள். அதை வெளித்தடை வெளிப்படைத்தன்மையாக இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்கார், வெளிப்படையாக தெரிவிச்சிட்டார். இவர்கள் தான் நாடகம் ஆடுறாங்க, திமுக பாரதிய ஜனதா நாடகம் ஆடுறாங்க. அந்த நாடகத்தை வெளியிலே கொண்டு வந்தது திரைப்பட நடிகர், அவருக்கு நன்றி சொல்லலாம்.
அந்த நாடகம் எதை நினைக்கிறீங்க சார்? கூட்டணிக்கு நச்சாரன்னு சொல்றீங்க.
அதான் நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டேன். இன்னைக்கு வெளியில பார்த்தா எதிரி மாதிரி இருக்குது தோற்றம் அளிக்கிறாங்க. திமுகவும் பாரதிய ஜனதாவும் எதிரி மாதிரி தோற்றம், ஆனா உள்ள உறவு வச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீது மூன்று முறை மேதக ஆளுநர்கிட்ட போய் ஊழல் பட்டியல் கொடுத்தீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது வரைக்கும் எதுவுமே இல்லையே.
சார் சட்டமன்றத்துல எதிர்கட்சி அந்தஸ்தை கொடுத்ததே bjp கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி எல்முருகன் சொல்லியிருக்காரு.
இந்தியாவும் வேடிக்கையாகவும் இருக்குது. என்ன பண்றது? இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலே இன்றைக்கு நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிமுக தான் அவர் பெற்றாங்க. இப்பொழுதும் அதிமுக கூட்டணி வைக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான்கு பேர் தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சிருக்கிறேன். நான்கு பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதே நிலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலோட இருபத்தி இரண்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் அண்ணா இருபத்தி ரெண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் அதிமுக போட்டியிட்டது. ஒரு இடத்துல அதிமுக நாடாளுமன்றத்தை வென்றது. ஆனா ஒன்பது இடத்துல சட்டமன்ற இடைத்தேர்தல் நாங்கள் வென்றோம். அது நீங்க பாத்தீங்கன்னா நிலக்கோட்டையில உதாரணத்துக்கு திண்டுக்கல்ல நாடாளுமன்ற போட்டியிடுறார், நிலக்கோட்டையிலையும் திமுக வேட்பாளர் போட்டியிடுறார் எம்எல்ஏல. அதை நிலக்கோட்டையில அண்ணா திமுக வெற்றி பெறுது இருபத்தி மூணாயிரம் ஓட்டுல சுமார். அதுலேயே நாடாளுமன்றத்துக்கு பார்க்கும்போது அவர் கூடுதலான வாக்கு வாங்கியிருக்கார் திமுக வேட்பாளர். ஆக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க. இதே நிலை பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரே ஒரு இடம் தான் நாங்க வெற்றி பெற்றோம், இதே கூட்டணி. பிறகு தேமுதிக கூட்டணியில் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போட்டியில் போது நாங்கள் எழுபத்தஞ்சு இடத்துல வெற்றி பெற்றோம். அண்ணா திமுக தமிழகத்தில் ஆள வேண்டும் என்பதற்காக எழுபத்தஞ்சு இடங்கள் கூட்டணி கொடுத்தாங்க. அதே மத்தியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சி வரும்னு சொல்லி அப்போ இருந்தது, அப்போ ஒரு இடம் தானே கொடுத்தாங்க. அப்போ மக்கள் யாருடைய ஆட்சி விரும்புறாங்கன்னு நீங்களே புரிஞ்சுங்க.
இப்போ நடிகர் விஜய் வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்திருக்காரு.
சொல்லுங்க.
அந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா இப்போ அவங்க ஒரு பாடல் வெளியிட்டிருக்காங்க. அதை மூன்று எழுத்து மந்திரம் திரும்ப ஒலிக்க போகுது அப்படிங்கிறாங்க. அவங்க கட்சி பாடல்களையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் குறிப்பிட்டு பேசுறாங்க. இப்போ உங்க தலைவர்கள் வந்து மற்றவர்கள் சொந்தம் கொண்டாடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆகவே எங்களுடைய தலைவருக்கு கிடைத்த பெருமையா நான் கருதுறேன். அதே ஒரு கட்சியுடைய தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக எங்களுடைய தலைவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த கட்சி யாராலையும் அழிக்க முடியல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை குறிப்பிட்டால்தான் தங்களுடைய கட்சி நடத்த முடியும், கட்சி தொடங்க முடியும் என்ற நிலையில அவர்கள் தெரிவித்திருக்கலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த கருத்தை அவர் தெரி தெரிவிச்சிருக்கலாம்.
எதிர்காலத்துல அவங்களோட கூட்டணி இப்போ வாய்ப்பு
இன்னும் அவர்கள் வந்து இன்னும் முழுமையா வரவே இல்லை. இது கூட்டணி அமையுமா அமையாது என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் முடிவு செய்ய வேண்டியது.
சார், ஆளுநர்களுடைய பதவி காலம் ஜூலை முப்பத்தொன்னே முடிஞ்சிருச்சு. ஆனா அவருக்கு நீட்டிப்பும் செய்யல, புதிய ஆளுநரை அறிவிக்கவும் இல்லை. இப்ப அவருடைய செயல்பாடுகள் எப்படி ஏத்துக்க முடியுமா, ஏத்துக்க கூடியதா?
இதையெல்லாம் நீங்க வந்து இவர்கிட்ட தான் கேட்க வேணும். எங்க நம்முடைய ஜனாதிபதி கிட்ட தான் கேட்கணும். ஜனாதிபதி தான் மேதகு ஆளுநரை நியமிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, மத்திய அரசு பரிந்துரை செய்தியின் அடிப்படையில். அதில் அவருடைய கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்துல கேட்டால் எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே வராருங்களே
அதாங்க, ஆளுநருடைய பதவி நியமிப்பது மத்திய அரசாங்கமும் அங்கே மேதகு நம்ம குடியரசுத் தலைவர் தான். அவர்கள் தான் அந்த கேள்வி கேட்கணும். என்ன காரணம், ஏது காரணம், எந்த அடிப்படையில் அவர் நீடிக்கிறார் என்பதையெல்லாம் அவரிடத்தில் விளக்கம் கேட்டால் அவர்கள் சரியான விளக்கத்தை கொடுப்பார்கள்.
இப்போ
சார், தமிழக போலீஸ்ல நேர்மையான அதிகாரிகள் தொடர்ந்து ஓரங்கட்டப்படுறாங்க. அது எந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லாம இதுக்கு சார் என்ன சார் சொல்றீங்க?
எங்களுடைய ஆட்சியில் அப்படியெல்லாம் நேர்மையான ஓரம் கட்டவே இல்லையே. நேர்மையான ஆட்சி, நேர்மையான அதிகாரிகளுக்கு எப்பொழுதும் நாம் மதிப்பு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு தினந்தோறும் பத்திரிகையில் பார்த்தா டிரான்ஸ்பர் தான். ஐபிஎஸ் ஐஏஎஸ் பந்தாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிளே கிரவுண்ட்ல எப்படி பந்தை விளையாடுறாங்களோ அது மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை நிரந்தரமா எந்த பணியிலும் பணி செய்ய விடல. இன்றைக்கு இந்த இந்த அதிகாரி தான் இந்த பதவியில் நிலைத்திருப்பார் என்று நிலையில்லாம ஒரு சூழல் இருக்குது. அவ்வப்போது தொடர்ந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். என்ன காரணம் தெரியல. ஆகவே நல்ல திறம்பட அதிகாரிகளை அவர் துறைக்கு நியமிக்கப்பட்டால் இந்த ஆட்சியில் போடுகிற திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரும். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் தான் இன்றைய விடிய திமுக அரசாங்கம்.
இந்த அனைத்துலக முருகன் மாநாடு
சார், ஜாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரை.
அதிமுக என்ன நினைக்குது
ஏன்னா ஏற்கனவே நான் ஜாதி வாரி கணக்கெடுக்கு தான் நாங்கள் உத்தரவு போட்டோமே. என்ன கணக்குன்னு நாங்க தாங்க உத்தரவு போட்டோம், நாங்க தாங்க ஜீவோ போட்டோம். அதை போய் சொல்லுங்க உங்க டிவி மூலமா, நீங்க மறைக்காதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுகின்ற பொழுது, நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஜீவோ போடப்பட்டு அதற்கு தனி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிமன்றத்தை நீதிபதி தலைமையிலே குழு அமைக்கப்பட்டு பணியெல்லாம் துவங்குச்சு. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திரு ஸ்டாலின் அதை கைவிட்டுட்டார்.
இந்த அனைத்துலக முருகன் மாநாடு இப்போ நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு சார்பா. அது அவங்க கூட்டணி கட்சியை ஒரு மார்க்சிஸ்ட் கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த மாதிரி அரசாங்கமே இந்த மாதிரி ஒரு மதத்துக்கு ஆதரவாக நடத்தக்கூடாது அப்படின்ட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆகவே இன்றைக்கு இப்பொழுதாவது விழித்துக் கொண்டார்களே கூட்டணி, அது வரைக்கும் பரவாயில்ல. இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எதை சொல்கிறோ அதை சரி என்றுதான் தலையாட்டி கொண்டிருந்தார்கள். இப்பொழுதுதான் கொஞ்சம் மக்களுடைய சிந்தனை, மக்கள் மீது அக்கறை கொண்டு இப்படிப்பட்ட எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதிமுக ஜாதிக்கும் மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி. எல்லா மதத்தையும் சமமாகத்தான் கருதும், எல்லா ஜாதியும் சமமாகத்தான் கருதும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார்? தொடர்ந்து அண்ணாமலை, அதாவது முன்னாள் அமைச்சர்களையும் சரி உங்களையும் சரி கடுமையா விமர்சித்து வர்றாரு சார்.
அவர் அது ஒண்ணுதானே, வேற வேற என்ன செஞ்சிருக்காரு அவரு? சொல்லு பார்க்கலாம். இந்த மைக்கு கண்டா அவருக்கு வியாதி மாதிரி, மைக்கு கண்டா உடனடியாக பேட்டி கொடுப்பார். விமானத்தில் ஏறும்போது ஒரு பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது ஒரு பேட்டி கொடுப்பார். ஆகவே எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள். உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் தான். அவர் என்ன உழைப்பு கொடுத்தாரு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக? அந்த பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை பேர் முன்னணி தலைவர்கள் இருந்தாங்க, அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இவர் ஏதோ வழியில தலைவர் பதவி பெற்றார். அதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு தலகால் புரியாம ஆடிக்கொண்டிருக்கின்றார். நாங்கள்லாம் இந்த கட்சிக்கு வரணும்னு சொன்னா எங்களுக்கெல்லாம் எந்த பின்புலமும் இல்லை. ஒரு கிளைச்செயலாளர் இருந்து, ஒன்றிய பொறுப்புல இருந்து, மாவட்ட பொறுப்புல இருந்து, மாநில பொறுப்புல இருந்து வந்தோம். எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சராக வந்தோம். ஆக கட்சிக்கு பொதுச்செயலாளர் வந்து எடுத்த உடனே வந்துடல. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உழைத்த பிறகுதான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதனால ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன பிரச்சனை இருக்கு நன்றாக தெரியும், கட்சியிலும் சரி மக்களிடத்திலும் சரி. ஆனால் அவர் இதுவரைக்கும் எந்த அரசு பதவியிலும் வரல. எங்க வந்திருக்காரு? மக்களை பற்றியே தெரியாத ஒரு தலைவர். அவருக்கு ஒரே முதலீடு வாய் நாக்கு தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
நாங்க பாப்போம்.
சொல்லுங்க, நான் விளையாட்டா சொல்லல. என்ன செஞ்சிருக்கார் அவர்? இந்த மாநில பாரதிய ஜனதா மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு, என்ன நிதி கொண்டு வந்திருக்காரு? இன்னைக்கு புயல் அடிச்சது, வெள்ளம் வந்தது, நிவாரணம் வாங்கி தர முடியல. என்ன செஞ்சார் இந்த தமிழகத்திற்காக? இன்றைக்கு கூட இன்றைக்கு இந்த மாநில அரசாங்கம் சரி, இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியா இருந்தாலும் மாநில உரிமைக்கு பாதிக்கப்படுகின்ற போது குரல் கொடுக்கிறோம். எதுவுமே இல்லையே.
தன்னை முன்னிலைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்கார். அவருடைய எண்ணம் தன்னை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்தி வர வேண்டும் என்றுதான் எண்ணமாக என்னுடைய க எனக்கு தெரிய தெரிய வருகிறது.
சார், இப்ப கூட அந்த மெட்ரோ திட்டம் தொடர்பான தகவல் உரிமை திட்டத்துல தகவல் உரிமை இதுல வந்து போட்ட போது வெகு சொற்பமான நிதியை தான் வந்து தமிழக அரசுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
அதை பற்றிலாம் அவருக்கு கவலையே கிடையாது. தமிழ்நாட்டுடைய மக்களை, தமிழ்நாட்டுடைய வாக்கு தேவை. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் புறக்கணிக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை பெற்றுத்தர முடியல. நீங்க மெட்ரோ ரயில் திட்டம் அதிமுக ஆட்சியில இரண்டாம் கட்டம் கொண்டு வரப்பட்டு மிகச் சிறப்பாக செயல்பட்டது. அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்தவர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டினோம். அந்த பணி வேகமாக நடந்துட்டு இருந்தது. அதுக்கு தேவை நிதி கூட ஒதுக்கலையே. இன்றைக்கு வட மாநிலத்தில் அதிகமான நிதி தாராளமா வழங்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு தேவை நிதி வழங்க மறுப்பது ஒரு ஓர வஞ்சனையாக தான் பார்க்கப்படுகிறது.
தமிழக அமைச்சரவை மாற்றம் நடந்துச்சு.
அந்த ஃபார்முலா ஒன்னு அந்த கார் பந்தயம் வந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி நடக்கிறதா விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இது வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாம நடத்துறோம் அப்படின்னு இருக்காரு.
நாட்டுக்கு மிக மிக அவசியம் கார் பந்தயம். கார் பந்தயம் நடத்தலைன்னா நாடு அழிஞ்சு போயிடும். மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது எண்ணி பாருங்க. எவ்வளவு பிரச்சனை நாட்டில் நிலவி கொண்டிருக்கின்றது. அதற்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்காத இவருடைய சுய விளம்பரத்திற்காக ஃபார்முலா நான்கு கார் பந்தயத்தை நடத்துவேன்னு சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் நாங்களும் போயிருக்கிறோம். அது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது, உச்ச நீதிமன்றத்தில். அப்படி இருக்கின்ற பொழுது கூட விடாப்பிடியாக அதுவும் மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதியில் இந்த கார் பந்தயம் நடத்த வேணுமா? ஏற்கனவே கார் பந்தயம் நடத்துவதற்கு ஒரு இடத்தை நாங்கள் தேர்ந்தோம். இருக்காக்கோட்டை எதுனா
இருங்காட்டு.
இருங்காட்கோட்டையில் இதுக்குன்னு ஒரு மைதானம் இருக்குது. அங்க போய் கார் பந்தயம் நடத்தக்கூடாதா? சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பல மக்கள் சைக்கிள் கூட இல்லாம இருக்கிறாங்க. நீங்க செல்வ செழிப்புல வளர்ந்தீங்க, அதை நாங்க வேணான்னு சொல்லல. ஆனா இப்படி கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியம் தேவைதானா தமிழ்நாட்டுக்கு? அதுவும் அந்த பகுதியில் மருத்துவமனை இருக்குது, இன்னைக்கு சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குது, தலைமைச்சரம் இருக்குது, அங்க இருக்கிற போர்ட் இருக்குது, துறைமுகம் இருக்கின்றது, டிஃபென்ஸ் இருக்குது. இப்படி ஒரு முக்கியமான பகுதியில் வந்து இப்படிப்பட்ட கார் பந்தயம் நடத்துவது அவசியமா? சிந்திச்சு பாருங்க. இதையெல்லாம் அவருடைய விளம்பரத்திற்காக செய்யப்பட வேண்டிய ஒரு செயல்பாடாக தான் நாம் பார்க்கிறோம். மக்களை பற்றி அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கமாக தான் மக்களுடைய பார்வைக்கு இது தென்படுது இந்த அரசாங்கம்.
சார், இப்ப தமிழக அரசு செலுத்தக்கூடிய அந்த அதாவது மொத்த வரியில இப்ப ஒரு ரூபாயில இருபத்தாறு காசு தான் நமக்கு திருப்பி கொடுக்குறாங்கன்றதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அது ஏற்கனவே இருந்திருக்குது, இப்போ இல்ல, ஆரம்பத்திலிருந்து இப்படித்தாங்க இருக்குது. என்னமோ திமுக ஆட்சி வந்த பிறகு மட்டும் இப்படி கொடுத்தாலும் கொடுக்கல, புரியுதா? இவர்கள் மத்தியிலே ஆட்சி இருக்கும்போது அப்படித்தான் இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருந்த பொழுது இப்படித்தான் அந்த வரி பகிர்வுல நமக்கு கிடைக்க வேண்டிய வரியெல்லாம் குறைச்சு தான் கொடுத்தாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருந்தது. அப்ப என்ன நிதி அதிகமாக வாங்கிட்டாங்களா? ஒன்றும் கிடையாது. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்காம நாங்க தனிச்சு போட்டியிட்டு நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்க நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்க வேண்டும், நம்முடைய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெற வேண்டும், சுயமாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் தனிச்சே நின்றோம். ஏன்னா தேசிய கட்சியோட கூட்டணி அமைச்சிட்டா கூட்டணி தர்மம் என்ற ஒரு பேர் வந்துருது. தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படுகின்ற போது அந்த கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவர்கள் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும். அந்த நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் இந்த தடவை தனிச்சு போட்டியிட்டோம். யார் ஆட்சிக்கு மத்தியிலே வர என்பது கிடையாது, யார் தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்வார் என்பதுதான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா வாக்களிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அப்படி வாக்களிக்கின்ற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மும் சுயமாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் தான் நம்முடைய உரிமைகளை பெற முடியும். இல்லைன்னா நிச்சயமா தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் பெறவே முடியாது. அதை பல பல காலகட்டத்தில் நாம் பார்த்துட்டோம்.
இல்ல, நீங்களே கூட சொல்லிருக்கீங்க, மத்திய அரசோட ஒரு சுமூகமான உறவு இருந்தாதான் நம்ம ந- நிதியை பெற முடியும்னு சொல்லி.
இப்போ நான் அப்பதான் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நன்மை செய்யறாங்களோ அவர்களை ஆதரிப்போம். தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் தீங்கு இழைக்கின்றார்களோ, யார் பாதகமாக நடந்தார்களோ அவர்களை எதிர்ப்போம். அதுதான் நான் இப்போ சுட்டு சுட்டி காட்டுறேன்.
தமிழக அமைச்சரவை மாற்றம், செந்தில் பாலாஜியோட ஜாமீனுக்காக காத்திருப்பதாக திமுக சீனியர்களே வருத்தப்படுறதா ஒரு தகவல்.
அதை நீங்க வீட்டு தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜெயிலுக்கு இருக்கிற மந்திரி, அது ஜெயிலில் இருக்கிற மந்திரி எதுக்காக போனாரு என்ன ஏதுன்னு மக்களுக்கு தெரியும், ஊடக நண்பர்களுக்கும் தெரியும். அதை நீங்க போட மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து ஊடக நண்பர்களை பணிவன்போடு கேட்டுக்கிறேன், நல்ல செய்தியை போடுங்க. நாட்டில் எவ்வளவு பிரச்சனை நடக்குது, அதையெல்லாம் எடுத்துட்டு போய் மக்களுக்கு சேர்த்துங்க.
நான் பெயில் கிடைக்கிறது.
இன்னைக்கு தமிழ்நாடு எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது, சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசம் இருக்குது நல்லா சொல்லுங்க பார்க்கலாம். எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை நடக்காத இடமே இல்லை. எல்லாம் போதைக்கு அடிமையாகி ஆங்காங்கே கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் இப்படி தொடர்ந்து நடக்குது. கிருஷ்ணகிரியில் நடக்குது, அண்மையில் நடக்குது, நாமக்கல்லையா, நாமக்கல், திருச்சியில் இல்ல, தஞ்சாவூர் நடக்குது, தஞ்சாவூர், திருச்செங்கோடு, இப்படி ஒசூர் நினைக்கிறேன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்படி மோசமான கிருஷ்ணகிரியில் நடக்குது.
சார், தமிழக தமிழக காவல்துறை நடவடிக்கை.
இதையெல்லாம் எதனால் நடக்குது? எல்லாமே போதைப் பொருளால நடக்குது. ஆக இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொலை நடக்காத நாளே இல்லை. தினம் பத்திரிகையில் ஊடகத்தில் பார்த்த செய்தி தான் நான் சொல்றேன். இந்த கொலை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைக்கு அடிமையாகி அதன் மூலமா தான் அந்த கொலையை நடக்குது. நான் பல முறை நான் சட்டமன்றத்திலையும் பேசிட்டேன், ஊடகத்திலையும் பேசிட்டேன், அறிக்கையின் வாயிலையும் விட்டேன். இந்த அரசாங்கம் இதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. மிக மோசமான சூழ்நிலைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது. போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா தமிழ்நாடு காட்சியளிச்சிட்டு இருக்குது. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.
முதல்வரோட வெளிநாட்டு பயணம்.